சுங்கைபுலோ நாடாளுமன்ற தொகுதியில் ரமலான் மாதம் முழுவதும் 6,000 நோன்பு கஞ்சி பாக்கெட்டுகள் விநியோகிக்கப்படும் என்று அத்தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினரும் தொழில் முனைவோர் மேம்பாட்டு கூட்டுறவு துணை அமைச்சருமான டத்தோஸ்ரீ ரமணன் ராமகிருஷ்ணன் கூறினார். கொத்தடமன்சாரா செக்ஷன் 4 சுங்கைபுலோ கம்போங் மலாயுவில் அமைக்கப்பட்டுள்ள ரமலான் சந்தைக்கு சென்று அங்குள்ள வர்த்தகர்கள் மக்களை சந்தித்து 1200 நோன்பு கஞ்சி பாக்கெட்டுகள் வழங்கப்பட்டதாக அவர் கூறினார். இதேபோன்று சுங்கைபுலோ நாடாளுமன்ற தொகுதியில் ரமலான் மாதம் முழுவதும் மொத்தம் 6,000 நோன்பு கஞ்சி பாக்கெட்டுகள் விநியோகிக்கப்படும். இந்த புனித மாதத்தில் பரப்பும் நல்லெண்ண உணர்வையும் அனுபவிப்பதோடு சம்பந்தப்பட்டவர்களுக்கு ஆதரவளிப்பது உண்மையில் மகிழ்ச்சி அளிப்பதாக அவர் கூறினார். மேலும் இந்த ஆண்டு ரமலான் சந்தையில் பல்வேறு வகையான உள்ளூர் உணவுகளை சுவைத்ததாகவும் அவர் குறிப்பிட்டார். ரமலான் சந்தை சமூகத்திற்குள் நட்பை வலுப்படுத்தும் ஒரு தளமாக அமைவதாக அவர் கூறினார்.